Mahanadhi சீரியலில் நம்ம குமரனும் கங்காவும் பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம குமரனுக்கு ஃபோன் வருது. வேற யாரும் இல்லை, காஸ்டியூமர் தான் ஃபோன் பண்ணி நீ நடித்த அந்த கதாபாத்திரத்தை வந்து சீரியலில் ஃபுல்லாக கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நீ ரெடியாக இருப்பா, தொடர்ந்து அதே சீரியலில் நீ அந்த கேரக்டரில் நடிக்கிற மாதிரி வாய்ப்பு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம குமரனுக்கு பயங்கரமான சந்தோஷம். அதே டைமில் கங்காவுக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நடிக்க போயிட்டீங்கன்னா நம்ம பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி குமரன் கிட்ட சொல்லி நீங்கள் நடிக்க முடியாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குமரன் இருந்துக்கிட்டு இன்னும் உறுதிப்படுத்தவே இல்லை, அதுக்குள்ளே எதுக்கு நம்ம தலையை போட்டு பிச்சுக்கணும், அந்த சமயத்தில் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. இங்கே ராகினியும் அஜயும் காரில் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ வழக்கம் போல தான் raagini அஜயை வச்சு செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வர்ற வழியிலேயே நம்ம வெண்ணிலாவை பார்த்துட்றாப்புல நம்ம அஜய் ஒரு நிமிஷம் அப்படியே காரையே நிப்பாட்டிடுறாப்புல அதிர்ச்சியில். நம்ம ராகினிக்கு ஒன்றுமே புரியல, இப்போ எதுக்காக காரை நிப்பாட்டின, பின்னாடிலாம் கார் வருது, முதல்ல காரை எடு அப்படின்னு சொல்லி காரை நவுத்தி கொண்டு போய் தனியாக நிப்பாட்டிட்டு தான் நம்ம அஜய் வந்து அது வெண்ணிலா தான் எங்கள் அண்ணன் விஜயோட எக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை ஃபுல்லாகவே சொல்கிறாப்புல. அப்போ வெண்ணிலாவை உங்கள் அண்ணன் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டினா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கண்டிப்பாக வெண்ணிலாவை எங்கள் அண்ணன் விட்டு கொடுக்காது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்படின்னா அந்த வெண்ணிலாவை நம்ம கண்டுபிடிக்கணும், சீக்கிரம் காரை திருப்பு போய் இப்போ பிடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருப்பி போய் பார்த்தா அந்த இடத்துல வெண்ணிலாவே இல்லை. கவலையப்படாத, இங்கே தானே இருக்கிறாங்க, கண்டிப்பாக அவங்கள கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை ஒரு ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு வந்து சமாதானப்படுத்தலாம். ஏன்னா இப்போ காவேரி அவங்க அக்கா தங்கச்சிங்களோட சண்டை அடிச்சுக்கிட்டு மன வருத்தமாக இருக்கா, அவளை குசிப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறார் இல்லையா. ஆனால் காவேரியோட வருத்தமே வேற. ஸோ என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். விஜயால தான் காவேரி வருத்தமாக இருக்கிறாங்க. என்ன ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கறதுக்காக இங்கே அழைச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு காவேரி கேட்க, ஃபேர்வெல் பார்ட்டி இவ்வளோ சிம்பிளாக கொடுப்பேன், அதெல்லாம் கிராண்டாக கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் உன்னைய விட்டாதானே ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கறதுக்கு அப்படின்னு மனசுக்குள்ளே நம்ம விஜய் நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த ஆண்டு நம்ம காவேரியும் வந்து பார்த்திங்கன்னா உன்னைய விட மாட்டேன், நம்ம பிரிய மாட்டோம்னு சொல்லுவீங்களான்னு நானும் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரியும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.